நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணுன்னாக்கா யாரெல்லாம் தேவை தெரியுங்களா? மாதா, பிதா, குரு, தெய்வம், இந்த 4 பேரும் வேணும் சார். தெய்வமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் மாதா, பிதா, குரு கண்டிப்பாக வேணும். ஒரு மனிதனை வளர்ப்பு நல்லா இருக்கணும், அதற்காக மாதா பிதா வேண்டும். அதற்கடுத்து குரு கண்டிப்பாக வேணும் சார். ஒரு மனிதனுக்கு மாதா பிதாவை விட குரு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவரே. இதில் ஒரு மனிதனுக்கு மட்டும் நல்ல குருவும் நல்ல தாய் தகப்பனும் கிடைச்சிட்டாங்கன்னு வைங்களேன், வாழ்க்கையில் இவர் பெரிய புகழ் உச்சியில் உட்கார வைப்பாங்க சார் இவங்கள. குரு தான் முதல் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஆசானே அவர் தான். குரு மட்டும் நல்லா அமையணும் சார் அவர்களுக்கு. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? மாதா பிதாவை விட குரு ரொம்ப முக்கியம், குருவை விட மாதா பிதா முக்கியம். அப்போ இதில் குருன்றவர் பார்த்துட்டாவே, ஒரு ஆசான் பார்த்துட்டாவே அந்த மாணவன் சிறந்து கல்வியிலையும் கேள்வியும் சிறந்து விளங்குவான் சார். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி இப்போ இந்த மே 1ஆம் தேதி நடைபெற்றது இல்லையா? மே 1, 2024 அன்றைக்கு குரு பெயர்ச்சி நடைபெற்றது. அந்த குரு பெயர்ச்சியில் 3 ராசிகள் மிக அபாரமான, அற்புதமான, சிறப்பான, உன்னதமான பலன்களை வாரி வழங்க போகுது சார் இவங்களுக்கு மட்டும். அப்போ 3 ராசிக்கு மட்டும் வழங்குதுனாக்கா அப்போ மீதி 9 ராசி என்னன்னு கேட்காதீங்க. இதில் முதல் தரமான பலன்களை அற்புதமாக வாரி வழங்கக்கூடிய ராசிகள் 3 ராசிகள்: கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி சார். இந்த 3 ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது சார். இதில் பாருங்க, 3 கிரகமும் எது தர வரிசையில் 1 2 3 கேட்காதீங்க. மூன்றுமே மிக சிறப்பான பலன்கள் தான். மூன்றுமே மிக சிறப்பான பலன்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இதில் வந்து பாருங்க, கன்னி ராசி பலன்கள் இப்போ முதல்ல சொல்றேன் கேளுங்க. கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு அமர்வு பெற்றிருக்கார் சார். 9ஆம் இடத்தில் குரு அமர்வு பெற்றாவே அது ஒரு யோகம் சார். 9ன்றது என்னது? பாக்கியஸ்தானத்தில் ஒரு குரு பகவான் அமர்ந்து கன்னி ராசியை பார்க்க போகிறார். கன்னி ராசி எவ்வளவு காலம் பெரிய பெரிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். வாழ்க்கையே எங்க போகிறதுன்னு தெரியாம தவித்து கொண்டிருந்தார்கள். அதிர்ஷ்ட கதவே மூடி இருந்தது சார் அவர்களுக்கு. அதிர்ஷ்டத்தை பூட்டி வச்சிருந்தாங்க. அந்த பூட்டுக்கு சாவி இப்ப கிடைக்க போகுது. அந்த சாவி தான் குரு பகவான். அந்த குரு பகவான் பாருங்க, கன்னி ராசிக்கு கன்னி ராசியையும் குரு பகவான் பார்க்கிறாரு. எங்கிருந்து? 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த கன்னி ராசியை குரு பார்க்கிறார் சார். கன்னி ராசியிலிருந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. அப்பொழுது இந்த இடங்கள் எல்லாம் சிறப்படையுது சார். அப்ப கன்னி ராசி ஒரு தெளிவு ஏற்படும். இவர்கள் எடுக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி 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 தவிர வேறு எதுவுமே இந்த காலத்தில் அனுபவிக்கவே முடியாது சார். வெற்றி தான் சார் இவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனென்றால் கன்னி ராசிக்கு 3ஆம் இடம் எடுத்து வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் இல்லையா? இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அனைத்திலும் இவர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள் சார். அதற்கடுத்து பாருங்க, இந்த கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5ஆம் இடம் பத்தி என்ன சார்? புத்தி ஸ்தானம். இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும் சார். இவர்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். பிள்ளைகள் இதற்கு முன்னால சொல்ற பேச்சு கேட்காம இருந்தா கூட இப்பொழுதெல்லாம் இவர்கள் வந்து சொன்னா கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருவாங்க சார். கன்னி ராசிக்கு 5ஆம் இடம் புத்தி ஸ்தானத்தை குரு பார்த்துட்டாவே இவர்கள் எடுக்கும் முடிவில் வந்து சரியான முடிவு எடுப்பாங்க சார். அப்படிப்பட்ட ஒரு யோகத்துக்கு சொந்தக்காரனா இந்த கன்னி ராசி அன்பர்கள் வரப்போகிறார்கள். இவர்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதற்கடுத்து பாருங்க, விருச்சிக ராசி எடுத்துங்க. இந்த விருச்சிக ராசிக்கு பாருங்க, விருச்சிக ராசி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சம சப்தம ஸ்தானத்துல அந்த குரு பகவான் அமரப்பெற்று ராசியும் குரு பார்க்க போறாரு. 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தையும் குரு பார்க்க போறாரு. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடம் சார், லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார் சார். அந்த லாபஸ்தானத்துல கேது உட்காந்துருக்காரு. கேது உட்கார்ந்து இப்ப அந்த குரு பார்வையில் கேது அற்புதமான பலன்களை இவர்களுக்கு இதற்கு முன்னாடி இவர்கள் உடல்நிலையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து ரிலீஸ் ஆக போறாங்க. இவர்கள் திறமையெல்லாம் வெளி கொண்டு எடுத்துன்னு வர போறார் சார். இவருடைய திறமைகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு காட்ட போறார். இந்த விருச்சிக ராசியினுடைய திறமைகளை வெளிக்காட்ட போறார். அந்த குரு பகவான் பார்க்க கோடி நன்மை. அந்த குரு பகவான் பாருங்க, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார் சார், 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடம் எடுத்து வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம். இவர்கள் முயற்சி செய்தே போறது சார். 11ஆம் இடத்துல லாபத்தை கொட்டும் சார் அவர்களுக்கு. 11ஆம் இடம் எடுத்து என்ன சார்? 11ஆம் இடம் எடுத்து லாபஸ்தானம். இவர்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ஈடேற போகுது. இவர்கள் எதிலெல்லாம் வெற்றி வாகை சூட வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் நினைத்தார்களோ அவற்றிலெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. இந்த விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டம் சார் இந்த காலகட்டம். இவற்றை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அவர்கள். அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதனால இவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அந்த குருபலமும் வந்துடுச்சுன்னு சொல்லிடலாம். அதனால விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நேரத்தையும் இந்த குரு பெயர்ச்சியும் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயம் உண்டு சார். அதற்கடுத்து பாருங்க, இந்த மகர ராசி, மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு சார். 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்து 9ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, ராசியும் குரு பார்க்கிறாரு. அப்போ மகர ராசிக்கு 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம் இல்லையா? அது ஒரு அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? அந்த அதிர்ஷ்ட ஸ்தானத்தை குரு பார்க்க கோடி நன்மை சார். இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில இவர்கள் பாடாய்படுத்தி ஓடாய் தேய்ந்து போனவர்கள் தான் மகர ராசி. இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு தெளிவையும் கொடுக்க போகுது சார். அது மட்டுமல்ல, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் விருச்சிக ராசி தான் இவருக்கு 11ஆம் இடமா வரும். அந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் இல்லையா? அந்த வீட்டை பார்க்கும்போது பூமி லாபங்களை அதிகமாக கொடுக்கும் சார் இவருக்கு. இவர்கள்லாம் வீடு நிலம்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணும் சார் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இவர்கள் இந்த காலத்தை அற்புதமாக அபாரமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் என்னுடைய கோரிக்கை. ஏனென்றால் இப்படி ஒரு நிகழ்வு குரு பார்க்க கோடி நன்மை இப்படி எல்லாருக்குமே அமர்ந்து விடாது சார். இப்படிப்பட்ட அமைப்பு எல்லாருக்குமே கிடைத்து விடாது. குரு பார்க்க கோடி நன்மைன்றது இந்த ராசிகளுக்கு மட்டுமே இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புன்னு சொல்லலாம். அதனால் நேயர்களே, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசிகள் கோடான கோடியான அற்புதமான பலன்களை பெற்று நீடுழி வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.